தஞ்சாவூரோட ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்னா அது இந்த தேங்காய் திரட்டி பால் தான்.
என்ன ஆச்சரியம்னா வெறும் பத்தே நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டை பற்றி சொல்லவே வேணாம், அட்டகாசமாக இருக்கும்.
இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு சுத்தமான பசு வெண்ணெயிலிருந்து தயாரிக்கப்பட்ட தமிழ் நெய் தான் எடுத்திருக்கேன். இது அக்மார்க் சர்டிஃபிகேட்டோட வர சுத்தமான பசு நெய். மணல் மணலாக வாசனையாக இருக்கிற தமிழ் நெய்யை ரெண்டு ஸ்பூன் கடாயில் சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன பீஸாக கட் பண்ண தேங்காவை சேர்த்து இது பாதி வறுப்பட்டதும் முந்திரியும் சேர்த்து இது ரெண்டுமே கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தனியாக எடுத்து வச்சிருங்க.
அதே நெய்யில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து திக்காயிடும். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த முந்திரி தேங்காவை சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டான தேங்காய் திரட்டி பால் ரெடி. உணவுக்கு சுவையும் உடலுக்கு நலனும் தர தமிழ் நெய்யை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. லிங்கை ஸ்டோரி ஹைலைட்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இது ரெடிமேடாக கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாம் தமிழ் பாலோட திரட்டி பாலை ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.